இதை கொண்டு போய் நடவு வயல்ல போட்டா அங்க வச்சு பாத்துக்கலாங்க. நாற்றங்கால்னா இப்படிதாங்க இருக்கும். ஏங்க, நம்ம வீட்டுல சின்ன பசங்க இருக்காங்க, அவனை வந்து என்ன சொங்கியா சோம்பேறியாவா வளர்க்குறோம்? பிறந்ததுல இருந்து எவ்வளவு கூட்டி நல்ல உடல் திறனோட வளர்க்குறோம். ஏன் நம்மளுடைய நாற்றங்காலை மட்டும் அலட்சியமா நம்ம பார்க்கணும்? நாங்கெல்லாம் இதை கொடுக்கறது இல்லைங்க அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடாதுங்க. நாங்க செய்யணும், என் நாற்று உயர வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தயவு செய்து Trichoderma viride எந்த நோய் வரக்கூடாது, மண்ணுல இருக்க நோய் நம்ம செடிக்கு வரக்கூடாது. ரெண்டாவது வேர் வளரணும், மணிச்சத்து கொடுக்கணும். மூணாவது ஒண்ணு உங்கள்கிட்ட இருந்தா ஜீவாமிர்தம் கொடுங்க, அல்லது மீன் அமிலம் குறைந்தபட்சம் 2 லிட்டர். இந்த 2 லிட்டர் அந்த 200 லிட்டர் தண்ணியில கலந்து, அல்லது பஞ்சகவியா இருந்தா 2 லிட்டர் கலந்து ஊத்துங்க. உங்க பக்கத்துல இருக்க அக்ரி ஆபீஸ்ல பச்சை கலர் லேபிள் ஓட்டுன Azospirillum கிடைக்குதா, 1 லிட்டர் கலந்துக்கங்க. இதை ஊத்தி விடுங்க. இதை வந்து எப்படி செய்யணும்? மண்ணோட வளத்துக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு 7 நாளுக்கு ஒரு முறை செய்யலாம், அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை செய்யலாம், அல்லது எனக்கு தேவை ஒழுங்கா வளரல அப்படின்னா 5 நாளைக்கு ஒரு முறை தரையில ஊத்தணும்.